என்னங்க
பசிக்கிறான்? யாருங்க? ரெண்டு பரோட்டா குருமா சப்பாத்தி எல்லாம் கொண்டா சீக்கிரம்.
சப்பாத்தி ஆகுது தள்ளி ஆகுது, நம்ம இருக்கிற இடத்த மறந்துட்டு.
நானா இருக்கிற இடத்த மறந்துட்டேன்.
என்ன
பாடஞ்ச மண்டபத்தை வந்துட்டு பசிக்குதுன்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? இலை தலையெல்லாம் இருக்கு.
இது போய் யார் சாப்பிடுறது?
ஆதிகால மனுஷாலாம் இதைத்தான் சாப்பிட்டு இருந்தாங்களாம். நல்ல பலசாலியாவும் இருந்தாங்க தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க ஊர்ல விடிஞ்ச உடனே பழையது சாப்பிடுவேன். அது உங்களால கொண்டு வர முடியலன்னா சுட சுட 10-15 இட்லியாவது கொண்டு வந்து கொடுங்க. என்னங்க அப்படி பாக்குறீங்க? எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க, வாங்க.
சரி சரி, நான் போயிட்டு வரேன். ரூபாய் பாக்கெட்ல இருக்கு.
எங்க நோட்டு?
நீட்டு
போங்க. என்னங்க என்னங்க இல்லைங்க,
என்ன
பாவாடை கட்டிட்டா போறீங்க?
நான் போக மாட்டேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
சாவித்ரி, பொன்னம்பலம் ஆட்கள் பார்த்தா என்ன ஆகுறது?
பார்த்தா பரவாயில்லைங்க, அதான் விடிஞ்சிருச்சு. நான் ஒரு கூச்சட்டேன்னா ஜனங்க எல்லாம் வந்து என்னை காப்பாத்துவாங்க. உங்களை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்கன்னா யார் வந்து காப்பாத்துறது? நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சாவித்ரி, சாவித்ரி!
இந்தாப்பா, சூடா என்ன இருக்கு? ஓஹோ, இடியாப்பம் போடுறாங்களா? ரெடியான்னு பாரு. ஐயோ, என்ன பாடிக்கிட்டே சாமியை கட்டுக்கு போறான்? ஒருவேளை மிருதங்கத்தை கொண்டாந்து கொடுத்து வாசிப்பானோ? யாரா கெஞ்சரா அடிக்கிறவன்? ஓஹோ, டீ ஆத்துறானா?
உப்புமா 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 உப்புமா.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. இந்த துப்புற உப்புமாவை கொண்டுட்டு போய் ஏதாவது ஒரு குப்பம்மா கிட்ட கொடு. நீ ஆளை விடப்பா. யாரப்பாங்க?
சார்
ஏய், சூடா ரெண்டு தோசை கொண்டா.
சார், உங்களுக்கு எது வேணாலும் சொல்லுங்க, நான் எடுத்து வரேன் சார்.
வேண்டவே வேண்டாம். நீ இப்படி உட்கார்ந்து ஒரு ராகத்தை ஆலாவண பண்ணு.
சார் நீங்க கோவிச்சுக்காதீங்க, நான் இந்த சங்கீதம்னா உயிரையே விட்டுடுவேன்
அதுக்கே இங்க இருக்கிற கச்சேரி நடக்கிற இடத்துக்கு போ. சர்வசாதாரணமா அவன் காரியம் கை கூடும். இந்த பாரப்பா, ஒரு இட்லிக்கு இடியாப்பத்துக்கு நீ இப்படி ராகம் பாடிக்கிட்டு இருந்த உன் முதலாளி சட்னியை சாப்பிட்டுட்டு சாமியாரா போக வேண்டியதுதான்.
சார். நீங்க வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க, எனக்கு இந்த சங்கீதம்னா ஒரே பைத்தியம் சார்.
ஏப்பா, டீ கடையில இருந்துகிட்டு அந்த பைத்தியம் வரலாமா?
கூடாது.
ஒரு தொழில இருந்துகிட்டு இன்னொன்னுல பைத்தியத்துல வர்றதுனாலதான் அதுலயும் முன்னுக்கு போக முடியல, இதுலயும் முன்னுக்கு போக முடியல.
கரெக்ட்
அதனாலதான் உலகம் கூட முன்னையும் போகாம பின்னையும் போகாம ஊஞ்சல் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குது.
சார்.
ஏப்பா,
நீங்க ஒரு பெரிய கலா ரசிகர் சார். சார் எங்கேயாவது ஒரு சினிமா கம்பெனில சொல்லி எனக்கு ஒரு பிட்டு சான்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. இந்த தலை அப்படி காட்டிட்டு வந்தா போதும் சார், காட்டிட்டு வந்தா போதும். அந்த ஹெல்ப் மட்டும் நீங்க பண்ணுங்க சார், ஹெல்ப் பண்ணுங்க சார். ரொம்ப தயவு செஞ்சு கேட்கிறேன்
அடாடாடாடாடா.
உள்ள டீ போடு.
சார்.
டேய், ஐயோ, நான் தோசையில ஆசை வச்சிருந்தேன், அதையும் கெடுத்தியா?
ஆமா,
ஒரு டீயாவது போடப்பா.
ஓகே ராஸ்கோல்.
புகாரி பாடிக்கிட்டு போ. அடப்பாவி, பாதி சந்திரன் ஆக்கிட்டானே.
ஐயா, சூடா 10 இட்லி கட்டி கொடுங்க சீக்கிரம். அப்படியே கொஞ்சம் வெங்காய சட்னியும் போட்டு கொடுங்க.
பணத்தை கொடு.
இந்தா.
பாரு, அவன் அவன் கஞ்சி தண்ணி அம்படாம காத்தா பறக்கிறான். இவன் முட்டைய உடைச்சு அடுப்புல ஊத்தி வளர்க்குறான். என்ன ஹோட்டல் ராப்பா இது?
மிச்ச பணம் எங்கயா?
அடே சாவித்ரி.
ஜம்பு.
ஆமா சாவித்ரி, எங்க அண்ணன் எங்க?
போயா.
துட்டு கூட வர்ற.
இறப்பா.
ஏன் இப்படி பயந்து ஓடியாங்க? யாராவது பார்த்தாங்களா?
ஜம்பு இல்ல, நம்ம ஜம்பு.
ஆமா,
உங்க அண்ணன் எங்கன்னு கேட்டாரு
நீ என்ன சொன்ன?
அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன்.
என்ன சாவித்திரி, நான் இங்கதான் இருக்கேன்னு சொல்லிருக்க கூடாது.
இந்த வேஷத்துல எப்படி சொல்றதா?
ஆமா, ஐயோ அவன் பாத்துட்டானா?
ஆமா.
சாவித்ரி, சாவித்ரி, எங்க இருக்க?
ஐயோ அவன் வந்துட்டான் போல இருக்கு. ஐயோ
சாவித்ரி, சாவித்ரி. ஐயோ, என்ன ரொம்ப மோசமான இடத்துக்கு வந்திருக்கோம் போல இருக்கே. ஆமா, சாவித்திரி தான் வந்துச்சுதா? இந்த பிசாசு தான் சாவித்திரி மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருந்துச்சா? பிசாசு ஏன் புரோட்டா வாங்க வந்தது? ஒருவேளை குஞ்சு குஞ்சு பொறிச்சிருக்கும். சாவித்திரி யாரப்பாது? யாரே? ஏமா, ஐயோ, நீ இங்கே வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற. ஆமா, எங்க அண்ணன் எங்கன்னு கேட்டா நீ ஒண்ணும் சொல்லாம வந்துட்டியே. அவரை நாடெல்லாம் தேடி ஓடா போச்சு என் பாடி. நீ போடான்ட்டு வந்துட்ட. யார் ஆம்பளை? என்ன ஆம்பளை காலு? டேய், யார் அவன்? யார் அவன்? டேய், எங்க வீட்டு பொண்ணுகிட்ட என்னடா பேசுற? ஏய், நீ தான் புரோட்டா வாங்கிட்டு சொன்னதா? என்ன செய்ய புரோட்டா வாங்க பாருங்க. சாவித்திரி, அண்ணன் எங்க அண்ணன்? நீங்களும் இங்கதான் வந்து ஒளிஞ்சு. ஐயோ அண்ணே, உங்களை இந்த நிலைமையில பார்க்கும்போது எனக்கு கூட வெக்கமா இருக்கு. ஆமா, இது என்ன ஆம்பளை பொம்பளை பொம்பளை ஆம்பளை, ஏன் இப்படி மாறிட்டீங்க?
பாவாடை முள்ளுல பட்டு கிழிஞ்சு போச்சு.
சரி,
அதனால என் பேண்ட்டை கொடுத்தேன்.
பேண்ட்டை கொடுத்தது சரி, ஆவாடியை சுத்திக்கிட்டு இருக்கீங்களே. சரி, ம்,
ஊர் நிலவரம் எப்படி இருக்கு?
ஊர் நிலவரமா அட்டு மோசமா போச்சு. சக்கரை கேட்டாக்கா சாக்கு வளர்றான், பால் கேட்டா பவுடர் கொண்டா கொடுக்குறான், ஓட்டை கேட்டா உங்க அண்ணனை வர சொல்லுங்கிறான்.
ஏய், நான் அதையா கேட்டேன், போலீஸ்காரங்க தேடுறாங்களான்னு கேட்டேன்.
சரி வேணா விடுங்க. போலீஸ்காரங்களா சல்லடை போட்டு சலிக்கிறாங்க. சலிச்ச சல்லடையில நான் மாட்டிக்கிட்டேன். தூக்கி பிடிச்சி நிறுத்துனாங்க. எங்கடா அவங்க அண்ணன்னாங்க. எங்க அண்ணனை தேடிட்டு தான் திரிகிறேன், அவர் அம்பிட்டாருன்னா உங்க கிட்ட வந்து சொல்றேன்னு சொன்னேன்.
ஆஹா, ஏன் போலீஸ்காரங்களை கூப்பிட்டு வந்துடக்கூடாது?
முட்டாத்தனை பாருங்க, இருங்க அதை வரேன்.
ஏய் ஏய் ஏய், என்ன விளையாடுறியா?
ஓ தப்புதான் தப்புதான்,
இப்ப எங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல ட்ரெஸ் வேணும்.
அவ்வளவுதானே. இதுக்கு இவ்வளவு நேரம் நீங்க இங்க ஒளிஞ்சுக்கிட்டு.
நீ கொடுக்குறியா?
ஓ ஆமா ஆமா, இருங்க இருங்க நான் கொண்டாடுறேன்.
2 3 4 1 2 3 4 1 2 4 1 2 3 4
தங்கச்சி தங்கச்சி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஆமா, இப்ப என்ன இங்க ஓவரா டிராபிக்? இப்ப ரயிலும் காரும் பஸ்ஸும் லாரியும் போய்கிட்டு இருக்குது. பாஞ்சு பாஞ்சு நீ நிறுத்துற. என்ன போலீஸ் வேலைக்கு எழுதி போட்டிருக்கியா?
சும்மா இருங்க அண்ணா, பரதநாட்டியம் ஆடுறேன்.
போச்சுடா போடா. நான் ராமாயணத்தை கரைச்சு குடிச்சிருக்கிறேன். பரத நாட்டியம் ஆனதாவே காணுமே. சிதம்பரத்துலதான் நடராஜர் நாட்டியம் ஆடி இருக்காரு. இதுக்கு எப்படி பரத நாட்டியம்?
கேலியா பண்றீங்க?
சரி வேணா விட்டுடு. பாண்டியன் எங்க?
1 2 3 4 மதுரையில இருப்பார்.
பாண்டியன் நான் குருதையில தான் போய் தேடணும்.
1 2
சரிதான், நான் நின்னு கேட்டா நீ சொல்ல மாட்டே போல இருக்கு. உன்னை போல நானும் ஆடணும்.
2.
இந்த அருமணியை வாசிப்பாரு, அந்த பாண்டியன் எங்கன்னு கேட்கிறேன்.
உனக்கு விஷயம் தெரியுமோ?
தெரியும். ஏன்னா அருமணியை போட்டியை காணுமா?
அடச்சி விளையாடாதப்பா. ஆமா, உன்னை எங்கெங்கெல்லாம் தேடுறது?
நானும் தான் தேடிட்டு இங்க வர்றேன். தங்கச்சி என்னடான்னா போச்சுடா போடா.
பாலனி லெட்டர் எழுதியிருக்காரு.
இப்பதான் நான் துணிமணி எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். அதையும் தொலைச்சு விட்டு பாவாடை கட்டிட்டு சேலை வேணுங்கிறாரா?
திருவிக அனாதை குழந்தைகள் இல்லம். ஏங்க பட்டினத்தார, எங்க அண்ணன் கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இந்த அனாதை இல்லத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்களே. எங்க எங்க அண்ணா? அண்ணா வாங்க அண்ணா.
காவேரி, நீ எங்க இருக்க?
ஆமா அண்ணா. அண்ணாவா, இது உங்க தங்கச்சியா? இத பத்தி நீங்களும் சொல்லி உங்க அம்மாவும் சொல்லலையே.
எங்க அம்மாவுக்கு தெரியாது. இது உடன் பிறக்காத தங்கச்சி, காவேரின்னு பேரு. தலைவர் எங்க?
மீனாவை அழைச்சிக்கிட்டு வள்ளூர் மன்றத்துக்கு போயிருக்கார்.
சாவித்ரி, வா வா.
அண்ணா, யாருண்ணா இந்த பொண்ணு?
இதுவா? இது
நான் சொல்றேம்மா, என் பேர் சாவித்ரி. எங்க ஊர் அச்சரப்பாக்கம். எங்க அண்ணன் ராஜு அந்த பாவி பொன்னம்பலம் கம்பெனி வேலை பாக்குறாரு. என்ன நீதானா எங்க சாவித்ரி? ஆமா. அத்தையும் வந்திருக்காங்களா? அத்தையா? நீங்க யாரு? நான் தாம்மா உன்னுடைய அண்ணி. அண்ணியா? என்னங்க என்னங்க? அந்த அம்மா எனக்கு அண்ணியா?
ஆமா சாவித்ரி, காவேரி சொல்றது அத்தனை உண்மைதான்.
பொய், பித்தலாட்டம், மோசம். என் அண்ணன் இன்னும் கல்யாணமே ஆகல. சாவித்ரி, நான் சொல்றதை நம்புமா? வேற்று ஜாதி பொண்ணான நானும் அவரும் ஒருத்தர ஒருத்தர விரும்பி ஊரறியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு. ஊரறியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டே சரி, தாலி இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சாவித்ரி, மஞ்சளும் குங்குமமும் மாங்கல்யமும் என்னை விட்டு போயிட்டு.
எங்களை தவிக்க விட்டுட்டு அவரு இறந்து போயிட்டார். கல்லு மாதிரி இருக்கிற எங்க அண்ணனே செத்து போயிட்டாருன்னு சொல்றீங்க. ஏங்க ஏன் மரம் மாதிரி நிக்கிறீங்க? எங்க அண்ணன் சாகல, உயிரோட இருக்காருன்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
சாவித்ரி, உன் அண்ணன் செத்துட்டான் சாவித்ரி.
எங்க அண்ணன் பணம் கொடுத்தாருன்னு சொல்லி கிராமத்துக்கு வந்தீங்களே, அப்பவே இதை சொல்லியிருந்தா நானும் எங்க அம்மா ஓடோடி வந்து எங்க அண்ணனுடைய முகத்தையாவது பார்த்திருப்போம். இனி நான் எங்க அண்ணாவை எப்ப பார்க்க போறேன்? சாவித்ரின்னு வாய் நிறைய கூப்பிடுமே, அந்த அன்பான சொல்லு மறுபடி நான் எப்ப கேட்க போறேன்?
சாவித்ரி, உன் அண்ணன் இறந்த செய்தியை சொல்லலாம்னு தான் வந்தேன். ஆனா மகிழ்ச்சி நிறைந்த உங்க குடும்பத்துல துன்பத்தை உண்டாக்குற துணிவு எனக்கு இல்ல சாவித்ரி, எனக்கு இல்ல.
அண்ணா, நீங்களா கிராமத்துக்கு போனீங்க? அத்தான் கையில இருந்து திருட்டு போன பணம் உங்க கைக்கு எப்படி வந்தது? சொல்லுங்க, சொல்லுங்க அண்ணா.
காவேரி, நான் எதை சொல்லுவேன், எதை மறைப்பேன்? நான் பட்ட துயரம் எல்லாம். ஐயோ காவேரி, ராஜுகிட்ட இருந்து பணத்தை திருடு நானே நான் தான் பணத்தை திருடினேன்.
பாவி பழிகாரா, பணத்தை திருடுகிட்டு எங்க அண்ணனையும் கொண்டுட்டியே. இப்படி மோசம் செய்யறதா உன்னுடைய வேலையா?
சாவித்ரி, மோசம் செய்யணுங்கிற எண்ணம் எனக்கு இருந்தா திருடின பணத்தை கிராமத்துல கொண்டாந்து கொடுப்பேனா? காவேரி மீனாவையும் காப்பாற்ற இவ்வளவு முயற்சி எடுத்துக்கொள்வேனா?
போதும். எங்க அத்தானை கொண்டு எங்க குடியை கெடுத்த உங்க தயவால நாங்க உயிர் வளர்ந்த விட
காவேரி, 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 என்ன மன்னிச்சிடம்மா. நான் செய்ததெல்லாம் தவறுதான். அதுக்காக என் உயிரை நான் தயாரா இருக்கேன். காவேரி, என்ன மன்னிச்சிரு காவேரி.
அத்தா, அத்தா, இன்னமுமா நான் உயிரோட இருக்கணும்? அத்தா, அத்தா, அண்ணா, நீ சாகும்போது என்னென்ன நினைச்சியோ, எப்படி எல்லாம் துடிச்சியோ, எங்களை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டியே அண்ணா. நீங்க சாகரத்துக்கு காரணமாயிருந்த ஒரு கொலைகாரன் தயவுல இத்தனை நாள் வாழ்ந்துட்டேன்னு அத்தா. இந்த பாவத்துக்கு நான் என்ன பரிகாரம் செய்ய போறேன் அத்தா?